sivagangai யில் பார்த்தீங்கன்னா annapoornaa பிரியாணின்னு சொல்லி இருந்துச்சு. இப்போ இல்லை அந்த கடை. அந்த briyani வந்து பச்சை paccharasi யில் பண்ணுவாங்க.
ஓ, paccharasi யில்.
ஆமாம், அந்த பிரியாணியை தேடி இன்னும் உலகம் பூரா அலைஞ்சிட்டு இருக்கேன் நான். இன்னும் கிடைக்க மாட்டேது அந்த சுவை.
எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஹாட்ஸ்டார் விஜய் டிவியில் ஒரு chef, உலக நாடுகள் பூராவும் சுற்றி வரும் ஒரு chef, எங்கள் உணவகத்தின் annapoornaa உணவகத்தின் பிரியாணியின் சுவைத்தை சுவையையும் தரத்தையும் சொல்லி எங்களை ரொம்ப மகிழ்ச்சிக்குள்ளாக்கினார். அவருடைய கூற்றெல்லாம் உண்மையிலே சரியான முறையில் அமைந்தது. எங்கள் உணவகம் அறுபது வருஷ காலமாக sivagangai மக்களின் நன்மதிப்பை பெற்று briyani, mutton briyani மற்றும் எக்ஸ்ட்ரா வகைகளுக்கு பேர் போன ஸ்தாபனமாக திகழ்ந்தது. எங்கள் briyani வந்து seeraga sambha, காலாபாத், கோலம் என்ற briyani அரிசி வகையில் நன்றாக நெய் ஊற்றி செய்யப்பட்டது. mutton ரொம்ப சுத்தமாக இங்கே வாங்கப்பட்டு அருமையான mutton, நல்லா வெந்திருந்த mutton என்று எல்லோரும் பாராட்டும் வண்ணம் அதனுடைய தன்மை அமைந்து இங்கு எல்லோரும் எங்கள் பிரியாணியை பற்றி நல்ல முறையில் எங்கேயுமே இதுவரைக்கும் இப்படி சாப்பிட்டது கிடையாது என்று எல்லோரும் கூறி வந்த நிலை இன்றும் தொடர்கிறது. அதை அதற்கு சாட்சி விஜய் டிவியில் வந்த நீயா நானா. அந்த ஸ்தாபனத்தை நாங்கள் தான் அறுபது வருஷ காலமாக எங்கள் தகப்பனார், அதற்கு பின்னாடி நானும் எல்லாரும் எங்கள் சித்தப்பாமார்கள் இருவரும் சேர்ந்து மொத்தம் நடத்தி அறுபது வருட காலமாக sivagangai மக்களின் நன்மதிப்பை பெற்று விளங்கிய ஸ்தாபனம் annapoornaa. வணக்கம்.